வலைக்கும் வரமத்துலா வபர்த்து அலமதுல்லா இன்றைக்கி முஸ்லீம் பகுதிகளிலேயே பள்ளிவாசல்களில் சில முஸ்லீம்கள் வீடுகளில் மௌலூது ஷெரீஃப் ஓதுவாங்க கசீதத்துல் புர்தா ஓதுவாங்க இதெல்லாம் இஸ்லாத்தில் கூடுமா கூடாது அதற்கெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதி இருக்கா இல்லையா அதை பற்றின பதிவு தான் இது முதல்ல இந்த கசீதத்துல் புர்தாவை மௌலூது ஷரீஃபை எதிர்க்கிறதுக்குன்னே ஒரு முஸ்லீம்களை ஒரு பெரிய கூட்டம் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அவங்க ஏன் எதிர்க்கிறாங்க அதற்கான காரணம் என்ன அதற்கு பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம புரி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு சரியான புரிதல் நமக்கு வரும் அலமது இல்லா முதல்ல இதை எதிர்க்கிறவங்க ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க சொல்கிறாங்க இந்த கசிதத்துள் தொள் மௌலூது ஷெரீஃப்லெலாம் ஒரு அளவு கடந்த எல்லை தாண்டிய ஒரு புகழுக்குரிய வார்த்தைகள் வருது அதாவது அந்த ஷம்சுன் அந்த பதுருன் அப்படின்னு நீங்கள் ரசூல்லாவை பார்த்தே சொல்கிறீங்க அந்த ஷம்சுன் நீங்கள் சூரியன் அந்த பதுருன் நீங்கள் சந்திரன் அப்படின்லாம் நீங்கள் பாடுறீங்க இந்த மாதிரியான புகழுக்குரிய வார்த்தையெல்லாம் அல்லாவுக்கு மட்டுமே உரியது அல்லாவை மட்டும்தான் அந்த மாதிரிலாம் நம்ம வார்த்தைகளை வச்சு புகழணும் நீங்கள் இதுக்கு மாற்றமாக ஒரு மனித ரசூல் என்ன தான் இருந்தால் ஒரு மனிதரை இப்படிலாம் நம்ம புகழக்கூடாது அப்படின்னா இதை எதிர்க்கிறவங்க ஒரு காரணத்தை எடுத்து வைக்கிறாங்க இதற்கான பதில் என்ன அப்படின்னாங்க இந்த மாதிரியான புத்தகங்களை இந்த கிதாபில் பாடூர் அந்த புர்தா ஷெரீஃபை பாடினவங்களாம் யார் அப்படின்னா பூஸ்ரி ரஹமத்துல்லா மாதிரியான ஆட்கள் ஏன் பாடுறாங்க எப்படி பாடுறாங்க அப்படின்னா ஒரு ரசூல்லா மேலே ஒரு அளவு கடந்த அன்புனால பாசத்தினால ரசா மேலே இருக்கிற ஒரு அளவு கடந்த ஒரு காதல்னால் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க இதற்கான எக்ஸாக்டாக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம நம்ம கேஷுவலாக நம்ம பார்க்கலாம் ஒரு தாய் தன்னோட பயன்ட்ட சொல்லுவாங்க என்ன பெற்ற ராசாவே என்ன பெற்ற தங்கமே அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா இப்போ அந்த தாய்கிட்ட போய் நம்ம ஏமா அந்த பையனை உனைய பெற்றான் நீ தான் அந்த பையனை பெற்றேன் அப்படின்னு நம்ம அந்த தாய்கிட்ட போய் சொன்னால் எப்படி இருக்கும் அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ஒரு ஒரு அளவு கடந்த ஒரு பாசத்தில் பாசத்தோட வெளிப்பாடு அந்த வார்த்தைகள்லாம் வேறு எந்த காரணமே கிடையாது நம்ம நம்ம ரசோல்லாவை அல்லாவோட ஸ்தானத்துக்கு கொண்டு போகணுங்கிறதோ ஒரு எல்லையை தாண்டி லிமிட்டை தாண்டி புகழுங்கிறதோ கண்டிப்பாக கிடையாது ரசூல்லா மேலே இருக்கிற ஒரு அன்பை வெளிப்படுத்தணும் ஒரு பாசத்தை வெளிப்படுத்தணுங்கிறது மட்டும்தான் நம்முடைய நோக்கம் அப்படிங்கும் போது அந்த தாய்கிட்ட போய் நாம் எப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த வார்த்தைகள்லாம் இருக்குது அதாவதுங்க ரசூலா சாசனுடைய ஃபேமஸான ஒரு ஹதீஸ் அந்த சிஹா சிஹாசித்தாக்கள்லேயே ரொம்ப ஆதாரபூர்வமாக வர ஹதிஸ் நம்மலாம் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம் ரசூலா சாகசம் சொல்லுவாங்க நீங்கள் என்னைக்கு உங்களை விட விட உங்கள் சொத்து விட மற்ற எல்லாத்தையும் விட உங்களை விடவும் என்னையை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் பரிபூர்ண முஸ்லீம்னு செல்லல்லா அலிஸ்லம் சொன்னாங்க அப்போது நாம் செல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் மேலே பாசம் வைக்கிறது அன்பு வைக்கிறது அந்த அலி அந்த அன்புனால் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி ஓதுறது மௌலூ ஷெரீஃப் ஓதுறது கசிதத்துள் பொருதாக ஓதுறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது இஸ்லாத்தில் தாராளமாக கூடும் அலமதுல்லா ஆனால் இதை தாண்டி இன்னைக்கு எத்தனையோ முஸ்லீம்கள் இந்த பெரும்பாலும் அந்த கிராம எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மௌலூ ஷெரீஃப் ஓதும்போது இந்த கசீரத்துல் புர்தா ஓதும்போது சில இடங்களில் தம்ஸ் இந்த ட்ரம்ஸ்லாம் வச்சு அடித்து ஒரு பெரிய ஒரு விழா மாதிரி கொண்டாடுறது அதுக்கு பயங்கரமாக சாப்பாடு போடுறது வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இஸ்லாத்தில் வந்து நிச்சயமாக அனுமதி கிடையாது ஆதாரமும் இல்லை ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக தவிர்த்துக்கணும் ஆனால் இதை தாண்டி ரசைய ரசாயசம் மேலே புகழ் பாடி ஒரு அன்பை வெளிப்படுத்தி கசுதத்துல் புர்தா ஓதுறதோ மௌலூர் ஷரீஃப் ஓதுறதுனாலேயோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இஸ்லாத்தில் அதுக்கு தாராளமாக அனுமதி இருக்குது அலமது இல்லா வரக்கூடிய நாட்களிலே ஸ்லாஹா சலம் நபிசுல்லா அலையிஸ்லாம் அவர்கள் மீது அதிகப்படியான ஒரு அன்பை வைக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை வல்ல எல்லாம் நம்ம அனைவருக்கும் தருவானாக மறுமை நாளில் நபி அல்லா அலி இஸ்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக அஸ்லாம் வலைக்கும் ரஹத்துலாஹி வபரகாத்து சார்ந்த முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லீம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் வல்ல அல்ல நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்